நண்பர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மண்ணை கவ்வி இருக்கிறது நாத்தாக்கா. நாத்தாக்காவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு எப்போவாது கிடைக்க போதா அப்படின்னா கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடியும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. இப்போ 15.54 அந்த அளவுக்கு 15.5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 24,151 வாக்கு சீதாலட்சுமி அம்மா வாங்கியிருக்காங்க. திமுகவை சேர்ந்த VC Chandrakumar அவர்கள் 1,15,000 அளவிற்கு வாக்குகளை வாங்கி 74.5% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். எதிரில் எந்த கட்சியுமே பெருசாக நிற்கலை, வேற யாருமே இல்லை. பாஜக கிடையாது, அதிமுக கிடையாது. ஏன் புதுசாக ஆரம்பித்த சீமானின் கட்சிக்கு நேர் எதிராக அவருடைய வாக்குகளை சாப்பிடக்கூடிய ஒரு கட்சி திவிக. அவரும் வந்து இந்த களத்தில் வரல. நான் 2026 எலெக்ஷனில் நேரடியாக இறங்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டாப்புல. இடைத்தேர்தல் எங்களுக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டார். இதுக்கு அப்புறமும் கூட ஒரு எதிர்நிலை வாக்குகளை, இப்போ திமுக ஒரு 50% வாக்குகள் 40% வாக்குகள் வச்சிருக்குன்னா அதற்கு எதிராக இருக்கக்கூடிய 50% மிச்சம் தானே இருக்குது. அதை வெல்வதற்கு தகுதியுள்ளவர்களாக நீங்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கு விழுந்திருக்கும் இல்லையா? 2021 எலெக்ஷன்லேயே வெற்றிடம் விழுந்துச்சு, வேற ஆளே இல்லை அப்படிங்கிற முழக்கங்களை எல்லாம் பாஜக தரப்பிலிருந்தும் ஜீவிகள்னு சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பேசினாங்க, இனிமே யாருமே இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு. ஆனால் நாங்கள் இருக்கிறோம்னு திமுக தங்களுடைய தலைமையை தளபதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எல்லாம் எதிர்கால பேசிட்டு இருந்தீங்க இல்லையா, நாங்களெல்லாம் ஒரு அடுத்த கட்ட மாற்றத்துக்கானவர்கள். இப்போ சீமானை பொறுத்தவரையில் என்ன, நாங்கள் வந்து புதிய அரசியலை கொண்டு வந்திருக்கிறோம், அதிமுக கிடையாது, திமுக கிடையாது, அதிலிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட மாற்றத்தை மக்கள் விரும்புவதாக இருந்தால் இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சிருக்கணுமா கூடாதா? இதை விட ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பு எப்போ கிடைக்கும்? இப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கும்போது கூட சீமான் என்ன பேசிட்டு இருக்காரு? ஈரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு பெரியாரை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறார். பெரியார் பூமி எங்க இருக்கு காமி அப்படின்னு பேசினாரு. இந்த எலெக்ஷன் அப்போ வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க, நாங்க பெரியாரே மண்ணுன்னு தான் சொல்றோம் அப்படின்னு பஞ்சு டைலாக், திரைப்படத்தில் என்னென்னலாம் வசனம் எழுதுவாரோ அதை ஃபுல்லாக மேடையில் பேசக்கூடிய நபராக இருக்கிறார். இதை வந்து 15 வருஷமாக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் ஒரு 15% ஓட்டு தான் இந்த தடவை விழுந்திருக்குது. இந்த மிகப்பெரிய வாய்ப்பை சீமான் தவற விட்டுருக்காரு. தவற விட்டது மட்டும் இல்லை, டெபாசிட் போயிருக்குது. 24,151 வாக்கு சீதாலட்சுமி பெற்றிருக்காங்க.
பர்சன்டேஜ் 15.5. கட்டுத்தொகை வாங்குவதற்கு 1967 வாக்குகள் தேவை. கிட்டத்தட்ட 2000 வாக்கு தேவை. 2000 வாக்கு எடுக்காமல் இப்போ 10 தோல்வி பழனிசாமின்னு பழனிசாமியை குறித்து விமர்சனங்களை தொடர்ந்து வச்சிட்டு இருக்கிறோம். தோல்வியில் சாதனை படைத்தவர் பழனிசாமி. ஆனால் 15 வருஷமா தோக்கிறது மட்டும் இல்லை, டெபாசிட் இழப்பதிலேயே மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டு இருக்காரு இந்த சீமான். இருந்தாலும் கூட அவருடைய வாய் அடங்கவில்லை. அவரை பொறுத்தவரையிலும் வெற்றி ஜெயிக்கிறது அதில் நம்பர் காட்டுறதுலாம் அவருக்கு தேவை கிடையாது. நாம் இதை தொடர்ந்து பேசிட்டே வரோம். அவரை பொறுத்தவரையிலும் எதிராளிகள்கிட்ட பணம் வாங்குறது, அவர்களுக்கு சாதகமாக கேண்டிடேட்டை நிறுத்துறது, அதுக்கு ஒரு பணம். கேண்டிடேட்டை நிறுத்துறதுக்கு நீங்கள், அதாவது தன்னுடைய கட்சிக்காரர்களே யார் வசதி படைத்தவர்கள், செலவழிக்கிறதுக்கான வசதி ப்ளஸ் இவருடைய சீட்டுக்கு கொடுக்குற காசு, இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்ககிட்ட ஒரு பணம். அப்புறம் வெளிநாடு வாழ் தமிழர்கள்ட்ட இருந்து பணம். அப்போ மொத்தமாக ஒரு தேர்தல்னு வருதுன்னா சீமானை பொறுத்தவரையிலும் ஒரு திருவிழா வரும்போது பலகார கடைக்காரர்கள், லாலா கடைக்காரர்கள், அப்புறம் துணி கடைக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் எப்படி ஒரு குஷி வருமோ, ஒரு வருமானம் வரப்போகுது, பெரிய பணம் வரப்போகுதுன்னு எப்படி சந்தோஷம் வருமோ, அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியில தான் இவர் இருக்கிறார். ஒரு பெரிய வருமானத்துக்கான வாய்ப்பு இந்த நேரம் விட்டால் எப்பவும் கிடையாதுன்னு சொல்லி அந்த நேரம் அடித்துக் கொள்ளுது. அப்போ எலெக்ஷன், பை எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அல்லது அசம்பிளி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சீமானை பொறுத்தவரையிலும் கலெக்ஷனுக்கான ஒரு வாய்ப்பு. இப்போ ஒவ்வொரு எலெக்ஷனின் போதும் போகிறேன் அண்ணன் வேட்டையாடிட்டு வரேன், காசை அறுவடை செய்ய போகிறேன், இதுதான் சீமானோட இலக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ போட்டிருக்கிற இந்த மக்கள் கூட கண்டிப்பாக போட மாட்டாங்க. இப்போ இந்த மக்கள் இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, நான் அவங்கள ஒன்றும் குறை சொல்ல. ஏன்னா ஒரு கட்சின்னு ஒன்று நிலையாக இருந்துச்சுன்னா அதுக்கு எதிராளிகள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு 60-65% தான் ஒரு கட்சியால் வெற்றி பெறுவது, அதாவது ஒரு பெரும்பான்மை கட்சியால் இருக்க முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய 35% மக்கள் எதிராகத்தான் இருப்பார்கள், எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும். ஆனால் இந்த முறை அதையும் மீறி 74% இவங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்றது, அதிமுகவை போன முறை அதிமுகவுக்கு போட்டவர்கள், ஏன் பாஜகவுக்கு போட்டவர்கள், வேற இன்ன பிற கட்சிகளுக்கெல்லாம் போட்டவர்கள் தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். 2021 எலெக்ஷன்ல 45%, 2023 பை எலெக்ஷன்ல 60% வாங்கியிருந்த திமுக கூட்டணி இந்த முறை 74% வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு மக்கள் அதன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இது வந்து இந்த அரசு இத்தனை அந்த 5 வருஷம், இந்த 4.5 வருடங்கள் ஆண்டதினுடைய ஒரு ரெக்கக்னேஷன், அங்கீகாரம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எதிராளிகளும் கூட ஓட்டு போட்டால் தானே இந்த நம்பர் வரும். அப்போ இந்த இடத்தில் ஒன்று திமுகவினுடைய வெற்றி என்பது அவங்களுடைய நிர்வாகத்தின் ஆட்சியின் சிறப்புக்கான ஒரு வெற்றி. இன்னொன்று சீமானுடைய படுதோல்வி என்பது, டெபாசிட் கூட வாங்காமல் தோத்திருப்பது என்பது இவருடைய வாய்க்கு கிடைத்த இந்த பேச்சு இருக்கு இல்லையா, ஒரு நேரம் ஒரு நேரம்னு மாத்தி மாத்தி பேசுகிற இதற்கு கிடைத்த படுதோல்வி.
இப்படிப்பட்ட மோசமான ஒரு பச்சோந்தியை விட மோசமா நிறம் மாறக்கூடிய ஒரு நபரை கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமான் தம்பிகளும் ரெகுலரா பேசுற ஒரு விஷயம், காசு கொடுத்துட்டாங்க, கள்ள ஓட்டு போட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, இதைத்தான் பேசி கொண்டிருக்கிறார். இவர் தன்னுடைய கட்சிக்காரர்களை, கட்சி நிர்வாகிகளை பலப்படுத்தவில்லை. அதை வந்து நாம எலெக்ஷன் அப்போவே நடந்துச்சு, பூத்துல ஆள் இல்லை, அந்த நிலைமையில தான் நாத்தாகா கட்சியே இருக்குது. இப்போ தொடர்ந்து களத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருந்த தம்பிமார்களை, ஒரு தூண் மாதிரி இருந்தவர்களை நீங்க இழந்திருக்கீங்க. அதுவும் சீமானுடைய நிர்வாகத்திறனற்ற செயல்பாடுகள், பேச்சுக்கள், ஒரு பொறுப்பற்ற பேச்சு. இன்னொன்று, தமிழ் மண்ணுக்கே ஒரு அடையாளமாக இருப்பவர் பெரியார். ஈரோட்டுக்கு கூடுதல் சிறப்பு, ஏன்னா அவர் ஈரோட்டுக்காரர். ஈரோட்டில் நகரசபை தலைவராக இருந்தவர். அவருடைய காலத்தில் கட்டப்பட்ட தண்ணீர் தொட்டி இன்னைக்கும் அவருடைய பேர் சொல்லி கொண்டு அடையாளமாக இருக்குது. மக்கள் மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு தலைவர். அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் ஒரு அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சிக்கு வித்திட்ட தலைவர். அவர் வந்து நின்றுக்கிட்டு ஒரு சங்கி பேசுவதை விட மோசமாக, சங்கி கூட இவ்வளோ மோசமாக பேசியிருக்க மாட்டான். பாப்பான் அப்படின்னு சொன்னா அவன் சாதி பேதமற்று மக்களை பார்ப்பான்னு பேசுவதற்கு கொஞ்சமாவது கூச்சம் வேணும் இல்லையா? சங்கி கூட, ஏன் பார்ப்பனர்கள் கூட இப்படி எல்லாம் சிந்திச்சது கிடையாது. தன்னால் ரைமிங்கா பேச முடியுங்கிறதுக்காக பேசினார். இன்னைக்கு டெபாசிட் கூட வாங்குவதற்கு வழியற்று தோற்று போயிருக்கிறார். இந்த தோல்விக்கு அப்புறமும் வந்து நின்றுட்டு காசு கொடுத்துட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கிறது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு பிறகும். இப்போ எப்படி வந்து எலெக்ஷனுக்கு போகும்போது ஒரு கட்சி போகிறதுக்கு முன்னாடி கட்சி தலைவர் இதெல்லாம் பேச போகிறோம், ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தால் நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். எதிர்கட்சியாக இருந்தால் என்ன செஞ்சாங்கன்னு கேட்கறதுக்காக எல்லா ப்ரிப்பரேஷனையும் தயாரித்து வச்சுருப்பாங்க. சீமானை பொறுத்தவரையிலும் முடிஞ்சதுக்கப்புறம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பேச போகிறோன்னு சொல்லி ரெடிமேடாக தயாரித்து வச்சிருக்கிற. இதில் வந்து பேசுறது என்ன, இடும்போடம் கார்த்திக்கு காசு கொடுத்துட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க. ஏன்பா நீ தான் திரள்நிதி திரட்டுற, நீ இந்த எலெக்ஷனில் காசும் கொடுக்கத்தான் செஞ்ச, எல்லாமும் செய்தும் கூட அதாவது உனக்கும் உன் அண்ணனுக்கும் உங்க வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கும் பணம் வராமல் இல்லை, இதனால் பெரிய லாபம்தான், மக்களுக்கு இன்னும் கூடுதலாக செஞ்சிருக்க வேண்டியதானே ஒன்று. இன்னொன்று, இதுதான் உங்களுடைய பதிலாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு நின்று சண்டையிடுகிறோம், போராடுகிறோம், எங்களுடைய இலக்கே தமிழ் தேசம், தேசியம், அந்த அடிப்படையில் நின்று நாங்கள் ஒரு ஓட்டு கட்சியாக எங்களால் வெற்றி பெற முடியாது, அதான் சூழல், ஆனால் நாங்கள் சண்டை போடுதோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு கட்சிக்கு அப்பாற்பட்டு நின்று ஒரு இயக்கமாக நின்று நீங்கள் சண்டை போடலாம், மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம், ஒரு உங்களுடைய தமிழ் தேசிய இலக்கை நீங்கள் பின்பற்றலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் யாருமே போட்டியிடவில்லை, நாங்கள் போட்டியிடுகிறோம் பார் அப்படின்னு சொல்லி மாறுதட்டி கொண்டு வந்து நிற்பதும், அப்புறம் டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு படுதோல்வியாக கேவலமாக தோத்து போறதும், வந்து நின்றுட்டு வாயை வச்சுக்கிட்டு இதையே பழைய பல்லவியை பாடுவதும்னு வந்து நிற்பது, உங்களை நம்புகிற சில மூளைச்சலவை செய்யப்பட்ட தம்பிகளுக்கு வேணா அது உவப்பாக இருக்கலாமே தவிர, மக்கள் ஒருபோதும் உங்களை ஒரு கட்சியாக, ஒரு மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாகலாம் உங்களை பார்ப்பதே இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து.